வணக்கம் மக்களே! இன்னைக்கு பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சூப்பரான ஜாலியான ஒரு வீடியோவை பார்க்க போறீங்க. ஆஹ் நாங்க வந்து எஸ்எஸ் Hyderabad biryani போனோமா. நிறைய பேர் வந்து இந்த அவுட்லெட் பார்த்து கண்டுபிடிச்சிட்டு இருப்பீங்க. செம்ம ஜாலி, எப்படா சாப்பாடு தருவாங்க அப்படின்ற அந்த ஒரு செம்ம பசிக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரியான ஒரு டைமு. ஸோ ஆஸ் யூஷுவல் எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி டீமோட தான் நாங்கள் வெளியே போயிருந்தோம். ஸோ ரொம்ப ஜாலியாக இருந்தது. எஸ்எஸ்ல ஒரு பெரிய பிரச்சனை என்னென்னா கொஞ்சம் சீட் கிடைக்க லேட் ஆகும். ஸோ அதனால் நாங்கள் உட்காந்து fun பண்ணிட்டு இருந்தோம். அங்கேருந்து அண்ணா கூட எங்களுக்கு எங்கள் கேமராக்கு ஹாய்லாம் சொல்லி அவரும் கொஞ்சம் எங்கள் கூட என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாரு. சரி ஓகே, ஒரு வழியாக சீட்டு கிடச்சிது. சீட்டு கிடச்ச உடனே அடுத்தது என்ன, சோறு வரதான் லேட் ஆகும். சரி, அந்த சோறு வர்றதுக்குள்ளே கொஞ்ச நேரம் நாங்கள் வந்து fun பண்ணி ஜாலியாக சிரிச்சிட்டு இருந்தோம். கேரிஸ் குட்டி வந்து செம்ம என்ஜாய் பண்ணாங்க. என்ன ஒன்று, அந்த அம்மாவால் வந்து எதுவுமே வந்து சாப்பிடக்கூடிய வயசு அந்த அம்மாவுக்கு இன்னும் வரலை. வந்தாங்கன்னா ரொம்ப ஜாலியாக இருக்கும். இப்போ வந்து ரொம்ப மைல்டான ஃபுட்ஸ் வந்து கொடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ பிரெட் அல்வா அந்த அம்மாவுக்கு கொஞ்சம் வாயில வச்ச உடனே அந்த அம்மா ஒரே ஜாலி. அழகாக வந்து கேரிஸை பார்த்த உடனே எல்லா ஒரு பாசிட்டிவ் வைப் வந்து அதிகமாக இருக்கும். என்னோட ஹஸ்பண்ட் கூட அதிகமாக சொல்லிட்டு இருப்பாரு, பாரு பாப்பாவை தூக்குனாலே ஒரு ஹாப்பியா இருக்கு அப்படின்ற மாதிரி. அதுக்கு அடுத்தது கத்திரிக்காய் ரைத்தா எல்லாம் ஒன்றா இல்லை, கத்திரிக்காய் வேற ரைத்தா வேற. ஓகே, ஸோ அதுக்கப்புறம் வந்து பிரெட் அல்வா, அப்புறம் சிக்கன் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ அது வந்ததுக்கப்புறம் எதுக்காகவும் வெயிட் பண்ணுற மாதிரி இல்லை, என்னென்ன வருதோ அது வரைக்கும் போட்டு போட்டு சாப்பிட்டுட்டே இருந்தோம். சாப்பாடு வந்ததுக்கப்புறம் நிறைய வீடியோஸ் எடுக்கிறத மறந்துட்டோம். நல்லா சாப்பிட்டு முடித்தோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு நல்லா அதுக்கு அடுத்து ஒரு போஸ்ட் கொடுத்துட்டு மனசும் நிறைஞ்சது, வயிறும் நிறைஞ்சது. ரொம்ப ஜாலியாக சிரிச்சு ஒரு மாதிரி ஹாப்பியான ஒரு வைப்லேயே இருந்தோம். ஸோ கத்திவாரா பார்க்கில் கேரிஸ் பாப்பா வந்து ஷாலில் போட்டு ஆட்டிட்டு விளையாடிட்டு இருந்தோமா, அந்த அம்மா பயங்கர ஹாப்பியாக இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ரொம்ப தூக்கி கசக்கி அமுக்கி அப்படி விளையாண்டா பிடிக்கவே பிடிக்காது பாப்பாவுக்கு. ஸோ அவங்கள வந்து இந்த மாதிரி ஃப்ரீயாக ஜாலியாக விட்டுட்டு அவங்கள ஒரு பூ மாதிரி ஹேண்டில் பண்ணால் ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன, ஒரே டான்ஸு ஆட்டம் பாட்டம் தான். இதோட அடுத்த வீடியோ வேற லெவலில் fun உங்களுக்காக காத்துட்ருக்கு. கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்ட் டூ வீடியோவும் மறக்காமல் பார்த்துருங்க. ஸோ அப்போ வந்து ஹேனி பார்க்கில் செம்ம கூட்டம், நிறைய பேர் இருந்தாங்க. இருந்தாலும் நமக்கு பிடிச்சதை நம்ம பண்ணுறது, மற்றவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் நம்ம பண்ணுறது எந்த வகையிலும் தப்பு இல்லை சொல்லிட்டு எல்லாரும் வந்து ஆட ஆரம்பிச்சாச்சு. நான் பாப்பாவை குட்டி பாப்பாவை கையில் வச்சுக்கிட்டு அவங்களுக்கு வந்து பாட்டெல்லாம் போட்டு fun பண்ணி என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள், போராட்டங்கள் நிறைய வந்துக்கிட்டே தான் இருக்குங்க. ஸோ அது எல்லாத்தையும் நம்ம வந்து யோசிச்சு அப்படியே அதே இடத்துல உட்காந்துட்டோம்னா நம்ம ரொம்ப ரொம்ப டயர்ட் ஆயிடுவோம், மனசளவுல ரொம்ப சோர்ந்து போயிடுவோம். அடுத்து எந்த ஒரு விஷயத்தையும் நம்மளால ஓவர் கம் பண்ணி வெளியில வர முடியாது. ஸோ எல்லா பிரச்சனைகளும் அப்படியே இருந்தாலும் நமக்கு என்ன சந்தோஷமோ அந்த சந்தோஷத்தை வந்து ஒரு நல்ல விதமா நம்ம வந்து செயல்படுத்தணும் அப்படின்னா லைஃப் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த கருத்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க மக்களே. நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னொரு வீடியோல உங்களை பார்க்கிறேன்.